ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். தினம் ஒரு திருப்பாவை என்ற வைபவத்தில் இன்று திருப்பாவை பாசுரம் 25, 25. திருப்பாவை தனியன்கள். நீலாதுங்க ஸ்தனகிரி தட்டிசுப்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோசிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகிலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடீனி வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் 25. ஒரு தீ மகனாய் பிறந்து, ஒரு தீ மகனாய் பிறந்து, ஒரு தீ மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒரு தீ மகனாய் ஒளித்து வளர ஒரு தீ மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒரு தீ மகனாய் ஒளித்து வளர தரிகிலனாகி தரிகிலனாகி தான் தீங்கு நினைந்த, தரிகிலனாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில், கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே, நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்தி வந்தோம் பறை தருதியாகில் உன்னை அருத்தித்தி வந்தோம் பறை தருதியாகில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருதித்தி வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்தி வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை 25வது பாசுரத்திற்கான விளக்கம். எம்பெருமான் ஆண்டாள் மற்றும் அவளுடைய தோழிகளிடம் நோன்புக்கு ஏதாவது தேவையா என்று கேட்க அவர்கள் அவன் குணங்களுக்கு மங்களாசாசனம் செய்ததால் அவர்கள் துன்பங்கள் விலகின என்றும் இனி அவனுக்கு கைங்கரியம் செய்வதே எங்களது லட்சியம், அந்த கைங்கரியம் செய்வது ஒன்றே வேண்டும் என்று சொல்கிறார்கள். தேவகி பிராட்டியாகிற ஒப்பற்ற ஒருத்திக்கு மகனாய் அவதரித்த அந்த ஒப்பற்ற இரவிலேயே யசோதை பிராட்டியாகிற ஒப்பற்ற ஒருத்திக்கு மகனாகி ஒளித்து வளர்ந்த காலத்தில் அதை பொறுக்க மாட்டாதவனாக கம்சன் தானே உன்னை அழிக்க வேண்டும் என்னும் தீமையை நினைக்க அவனுடைய எண்ணத்தை அவனோடே போகும்படி செய்து அவனுடைய வயிற்றில் தீயாக நின்ற சர்வேஸ்வரனே, உன்னிடத்தில் எங்களுக்கு வேண்டியதை பிரார்த்தித்து இங்கே வந்தோம். எங்களுடைய பிரார்த்தனையை நீ நிறைவேற்றினாயானால் பிராட்டியும் விரும்பும் உன் செல்வத்தையும் உன் வீரத்தையும் நாங்கள் பாடி உன்னை பிரிந்திருக்கும் இந்த துக்கமும் நீங்கி மகிழ்ச்சியடைவோம் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக சில முக்கியமான வார்த்தைகள் மற்றும் சொல்லுக்கான பொருள். ஒருத்தி மகனாய் பிறந்து என்ற வார்த்தைக்கான பொருள்: உங்கள் ஊரில் கண்ணனாக வந்திருக்கிறேன், நீங்கள் வாமனன் ராமன் என்றெல்லாம் யார் யாரையோ பாடுகிறீர்களே என்று எம்பெருமான் கேட்டானாம். முழுவதும் கண்ணனது சரித்திரத்தையே பாடத் தொடங்கினார்கள் அவன் கேட்டதற்கு பிறகு இந்த ஆயர்கள். கண்ணனது பிறப்பு, வளர்ப்பு, செயல்கள் எல்லாமே இனியவை. எனது பிறப்பும் இனிமை, செயலும் இனிமை என்று தன்னை பற்றி கூறினான் கண்ணன் கீதையில். அதுவே பகவத்கீதையில்.
ஜன்ம கர்மச்சமே திவ்யம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கண்ணன் தேவகியின் மகனாக பிறந்தான். பகவானையே பிள்ளையாக பெற அவள் பெரும் பேறு பெற்றவள். அவளுக்கு இணையே இல்லை. ஒப்பற்ற அவளுக்கு பிறப்பற்றவன் கண்ணன் பிறந்தான். புராணங்களில் பிறந்தான் என்பதற்கு பதில் தோன்றினான் என்று உயர்வாக குறிப்பிடுவார்கள். வைணவத்தில் பகவான் பிறந்தான் என்று சொல்வதில் ஒரு மகிழ்ச்சி. பிறப்பில் பல்பிறவி பெருமான் அவன். அஜாயமானோ பகுதா விஜாயத்தே என்று குறிப்பிட்டிருக்கின்றார் பகவத்கீதையில். வேதம் யாரால் இயற்றப்பட்டது என்பது தெரியாத பழமை உடையது என்பது வேதத்திற்கு பெருமையானால், அதனை அபௌருஷேயம், அதாவது மனிதரால் இயற்றப்படாதது என்பது வேதத்திற்கு பெருமை. ஆழ்வார்கள் மற்றும் ஆண்டாளால் இயற்றப்பட்டது இந்த திருப்பாவை திவ்ய பிரபந்த பாசுரங்கள். அவர்களிடம் பிறந்தது என்பது தமிழ் வேதமான இந்த அருளி செயல்களுக்கு பெருமை என்பார் பெரியோர். அதன்படி பார்த்தால் தமிழ் வேதமான இந்த திவ்ய பிரபந்தம் ஆழ்வார்களால் எழுதப்பட்டது, எனவே மனிதரால் இயற்றப்பட்டது என்ற பெருமை பெற்றது. அடுத்ததாக ஓரிரவில் என்ற வார்த்தைக்கான பொருள். கண்ணன் பிறந்தது அனைவருக்குமே தெரியும். இருந்தாலும் அதனை மீண்டும் நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு காரணமாக ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதனால் நமக்கும் அந்த பாக்கியம் கிட்டியது. கண்ணன் பிறந்த அந்த கதையை பார்ப்போம். கண்ணன் பிறந்த அந்த இரவு மிகவும் ஒப்பற்றது. அது போன்ற ஒரு இரவு முன்பும் இல்லை, பின்பும் இல்லை. சீரோடும் சிறப்போடும் கொண்டாடப்பட வேண்டிய கண்ண குழந்தையின் பிறப்பு சிறைக்குள்ளே நள்ளிரவில் கோகுலாஷ்டமியில் நடைபெற்றது. தேவகி மற்றும் வசுதேவருக்கு குழந்தையாக பிறந்தான் கண்ணன். எல்லா குழந்தைகள் போல் அல்லாமல் தன் சுய வடிவுடன் 4 திருக்கரங்கள், அவற்றில் சங்கு, சக்கரம், கதை, தாமரை, இப்படி பிறந்தான் கண்ணன். பரமனை பிள்ளையாக பெற்றோமே என்று பெருமைப்படாமல் பயந்து போனார்கள் பெற்றோர். இந்த ஆயுதங்களை மறைத்துக்கொள் என்று வேண்டினார்கள். ராமன் வளர்ந்து பெரியவனாகி தந்தை சொற்கேட்டு வனம் போனான். ஆனால் கண்ணன் பிறந்த உடனேயே தாய் தந்தையரின் சொற்கேட்டான். எனவே அவனுடைய ஆயுதங்களை மறைத்து கொண்டான். கண்ணனை ஒரு இரவு கூட வைத்துக்கொள்ள அந்த கம்சனுடைய தலைநகர் பேறு பெறவில்லை. இரவோடு இரவாக அவனை நந்தகுலத்திற்கு எடுத்துச் சென்றார் வசுதேவர். விழித்திருந்த காவலர்கள் உறங்கினர். சிறை கதவுகள் திறந்து கொண்டன. யமுனை நதி இரண்டாக பிளந்து வசுதேவருக்கு பாதை அமைத்தது. மழையிலிருந்து கண்ணனை காக்க ஆதிசேஷன் குடை பிடித்தான். பெண் குழந்தை பெற்ற யசோதை தன் உணர்வின்றி உறங்கிக் கொண்டிருந்தாள். வசுதேவர் கண்ணனை அங்கே விட்டுவிட்டு பெண் குழந்தையை எடுத்து வந்தார். சிறை கதவுகள் மீண்டும் பூட்டிக் கொண்டன. காவலர்கள் கண் விழித்து குழந்தை பிறந்த செய்தியை அரசனுக்கு அறிவித்தனர். உறவில் சிறந்தது தாய்மாமன் உறவு. ஆசையுடன் குழந்தை பார்க்க வரவேண்டியவனோ ஆயுதத்துடன் வந்தான் அந்த குழந்தையை கொல்வதற்காக. இத்தனையும் நிகழ்ந்த அந்த இரவு ஒப்பற்ற இரவுதானே. அடுத்ததாக ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்ற வார்த்தைக்கான பொருள்.
கோகுலம் வந்த பின் கண்ணனின் தாய் யசோதைதான். வளர்ப்பு பிள்ளை என்றாலும் தன் குழந்தையின் மீது அத்தனை பாசம் அந்த தாய்க்கு. அவள் பெருமை அளவில்லாதது. அவளும் ஒப்பற்ற தாய்தான். கண்ணனை கட்டியவர்கள், அதாவது கடவுளை கட்டியவர்கள் இருவரே. கண்ணன் பெரியவனாக ஆன பின் தூது செல்லும் முன்பு பக்தியால் கட்டினான் சகாதேவன். குழந்தையாக இருந்து வெண்ணையும் பாலும் திருடி ஊரார் ஓயாமல் புகார் செய்ய அவனை உரலுடன் சேர்த்து கட்டியவள் யசோதை. பரம்பொருள் இப்படி குறுங்கயிற்றால் கட்டுண்டதே என்று எண்ணி ஆழ்வார்களும் பின்னால் வந்த பக்தி கவிஞர்களும் உருகி உருகி பாடி உள்ளார்கள். தேவகியே யசோதையின் சிறப்புக்கு ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கின்றாள். பெருமாள் திருமொழியில் 10 பாசுரங்களாக தேவகி புலம்பல் என்ற தலைப்பில் தேவகி வாயால் யசோதையின் பெருமையை பேச வைக்கிறார் குலசேகர ஆழ்வார். கண்ணனது லீலைகளையும் குறும்புகளையும் கண்டு ரசித்தவள் யசோதை. அந்த பாக்கியம் தனக்கு கிட்டவில்லையே என்று ஏங்குகிறாளாம் தேவகி. அது மட்டுமா? ஒரு நாள் யசோதை குழந்தை கண்ணனை தூக்கி கொண்டு ஆயர் பெண்கள் புடை சூழ வருகிறாள். கூட்டத்தில் ஆண்களும் உண்டு. அப்பொழுது நந்தகோபர் இருக்கிறார், வசுதேவரும் இருக்கிறார். உன் அப்பாவை காட்டுடா கண்ணு என்று கேட்கிறாள் யசோதை. குழந்தை தன் பிஞ்சு விரல்களால் கடைக்கண் பார்வையாலையும் நந்தகோபரை காட்டுகிறது. வசுதேவர் இருந்த பக்கம் கூட திரும்பவில்லை. பாக்கியமில்லாத என் கைத்தலம் பற்றி மனைவியாக கொண்டதால் வசுதேவருக்கு இந்த பாக்கியமில்லை. தெய்வநங்கை யசோதையை மனைவியாக கொண்டதால் நந்தகோபனுக்கு இந்த பெரும் பேறு கிட்டியது என்று தேவகி புலம்புவதாக அந்த பாசுரத்தில் குலசேகர ஆழ்வார் குறிப்பிட்டிருக்கின்றார். தொழுகையும் இவை கண்ட யசோதை தொல்லை இன்பத்து இறுதி கண்டாலே என்கிறாள் தேவகி. யசோதை ஒப்பற்றவள் தானே. கோயிலை ஒருவர் கட்டியிருக்கலாம், தேவகி கோயிலை கட்டியிருக்கலாம். ஆனால் அந்த கோயிலை புதுப்பித்து குடமுழுக்கு செய்து நன்றாக பராமரிப்பவருக்கு தானே அதிக சிறப்பு. அந்த சிறப்பு யசோதைக்கு சென்றதே என்று ஏங்குகிறாளாம். இந்த பாசுரத்தில் ஒருத்தி ஓரிரவு என்றெல்லாம் பாடுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஊரும் பெயரும் பிறந்த நாளும் தெரிந்தால் பகைவர்கள் தீங்கு செய்யும் வேள்வி மந்திரமாயம் செய்து விடுவார்கள். அதை தடுக்கவே இவ்வாறு பாடப்பட்டது. தந்தை பெரியாழ்வார் அத்தத்தின் 10ஆ நாள் என்று கண்ணன் அவன் பிறந்த நட்சத்திரத்தை மறைத்து உண்மையை மறைக்க பாடியது போல் பெண்ணும், அதாவது பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாளும் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக ஒளித்து வளர என்ற சொல்லுக்கான பொருள். இரணியன் எந்த இடத்தை தட்டி இங்கே கடவுள் இருக்கிறாரா என்று கேட்பானோ என்பதற்காக எங்கும் நரசிம்மனாக ஒளித்து இருக்க நேர்ந்தது நரசிம்ம அவதாரத்தில். ஆனால் இந்த கிருஷ்ண அவதாரத்தில் கம்சனுக்கு பயந்து பயந்து குழந்தையை வளர்க்க நேர்ந்த அந்த பரிபவத்தை எண்ணி பார்க்கிறாள் ஆண்டாள். வாமன அவதாரத்திலும் தன் பேருருவை குள்ள உடலுக்குள் ஒளித்து கொண்டான். நரசிம்ம அவதாரத்தில் தூணில் ஒளிந்திருந்தான். ராம அவதாரத்தில் வாலியை கொல்லும் போது மரத்தின் பின்னே ஒளிந்திருந்தான். இப்போது கம்சனை அழிக்க யசோதையிடம் ஒளித்து வளர்கிறான். இவ்வாறு பக்தர்களை காக்கவே பகவான் ஒளிந்து நின்று நம்மை காப்பாற்றுகிறார்.
அடுத்ததாக தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற என்ற வார்த்தைகளுக்கான பொருள், சின்ன குழந்தை தானே, வளர்ந்து வரட்டுமே என்று பொறுத்திருக்க முடியவில்லை இந்த கம்சனுக்கு. கண்ணனது தீர செயல்கள், அவன் வளர்ச்சி, அவன் அழகு இவற்றை பொறுக்க மாட்டாதவனாக கண்ணனை அழிக்க திட்டத்திற்கு மேல் திட்டம் தீட்டிக்கொண்டே இருக்கின்றான். அசுரர் பின் அசுரராக அனுப்பி கொண்டே இருந்தான் இந்த கம்சன். கண்ணனுக்கு என்ன ஆகுமோ என்று அவனது அன்பர்கள், அதாவது கோகுலமே வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டிருந்தது. கெடுவான் கேடு நினைப்பான். கம்சனது எண்ணத்தை பொய்ப்பித்து அன்பர்கள் வயிற்று நெருப்பை கம்சன் வயிற்றுக்கு மாற்றிவிட்டானாம் கண்ணன். இப்படி அந்த கஞ்சனான அந்த கம்சன் வயிற்றில் நெருப்பு மூண்டது. விழிப்பில் உறக்கத்தில் எடுக்கும் பொருள்களில் எங்கும் கம்சனுக்கு கண்ணன் தென்பட்டான். அவன் வயிற்றை கண்ணன் நினைப்பு நெருப்பாக வாட்டியது சொல்லலாம். அடுத்ததாக நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்ற வார்த்தைகளுக்கான பொருள், நெடுமால் என்ற சொல்லில் மால் என்றால் மயக்கம், எல்லையற்ற அன்பு, வியாமோகம் என்பார்கள் வடமொழியில். எங்களிடம் தீரா அன்புடைய கண்ணனே, நாங்கள் எதையோ வேண்டி வந்திருப்பதாகவா எண்ணுகிறாய்? உன்னை நாடி வந்தோம், உன்னை பெறத்தான் வந்திருக்கின்றோம். எத்தனை பெரிய பொருளை பெற்றாலும் உன்னை பெறாவிட்டால் என்ன பயன்? உன் ஒருவனை பெற்றால் போதும், எல்லா பொருள்களையும் பெற்றது போலதானே. நீ பறை என்று சொல்லப்படும் அந்த பலனை பரிசை தருவாயானால் உன்னுடைய பெருமைகளை, உனது வீரத்தை பாடுவோம். இப்படி பாடுவதால் எங்கள் வருத்தமெல்லாம் தீரும். அது மட்டுமா, மகிழ்ச்சியும் உண்டாகும். திருத்தக்க செல்வம் திருமால், அவனிடம் திருவாகிய லக்ஷ்மியே செல்வத்தின் அதிபதியே அவனிடம் உரைகின்றாள். திருவுக்கும் திருவாகிய செல்வன் அவன். அவன் கோகுலத்தில் பிறந்து இந்த ஆயர்களுக்காக எத்தனை சேவகம் செய்திருக்கின்றான். ஸ்ரீமத் பாகவதம் அவற்றை கதை கதையாக கூறும். கண்ணனை சேவகனாகவே அல்லது தொண்டனாகவே பாடி மகிழ்ந்திருக்கின்றார் மகாகவி பாரதியார். வெயிலில் நிற்பவனை ஒருவன் நிழலுக்கு அழைத்தால் அவனுக்கு வருத்தம் தீருகிறது. தாகத்திற்கு நீரும் மோரும் தந்தால் அவனுக்கு ஏற்படுவது மகிழ்ச்சி தானே. இவ்வாறு திருத்தக்க செல்வமும் கண்ணன் சேவகமும் பாடுவதால் வருத்தம் தீர்கிறது, மகிழ்ச்சி உண்டாகிறது. இவ்வாறு பகவான் பாகவதர்களின் வினைகளை தீர்த்து மோட்சத்தையும் கொடுப்பான் என்ற உண்மையும் இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.